Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாமுண்டீஸ்வரி சாமி முன்னாடி நின்று வேண்டிகிட்டு இருப்பாங்க. கடவுளை, என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. என்னோடய தங்கச்சியும் வந்து மாப்பிள்ளை தான் வந்து ராஜா சேதுபதியோட பேரன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த மாயாவும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்னோடய மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர். என் மனசுக்கு அவர் ராஜா சேதுபதியோட பேரனாக இருக்கக்கூடாதுன்னு தோணிகிட்டே இருக்குது. அவர் அந்த மாதிரி இருக்கக்கூடாது கடவுளே, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு வேண்டிகிட்டு இருக்கும்போது சாமி ஃபோட்டோலேருந்து பூ வந்து கரெக்டாக அந்த ஃபோன் ஒன்று விழுந்திருக்கும், அந்த அண்டாலேயே விழுந்துடும். இப்போ ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா பூவை எடுத்துகிட்டு அங்கே இருக்க ஃபோனையும் எடுத்து கையில் பார்த்துட்டு இது யாரோட ஃபோனாக இருக்கும்னு யோசிச்சு பார்ப்பாங்க. அப்போது அந்த ஏட்டோட பேத்தி வந்து என்னோடய தாத்தா ஃபோன் காணுன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாரு, அதில் ஏதோ இருக்குது அப்படின்னு சொன்னதில் யோசிச்சு பார்த்துட்டு அப்போ இதில் ஏதோ இருக்குது, மாப்பிள்ளை கூட இந்த ஃபோன் தான் தேடிட்டு இருந்தார், இந்த ஃபோனை நம்ம உடனே ஆன் பண்ணி பார்க்கலான்னு ஆன் பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆன் ஆகாது. அதனால் ஃபோனை கொண்டு போய் ரிப்பேர் பண்ணுற கடையில் கொடுத்துட்டு இந்த ஃபோனை உடனே ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்வாங்க. அதுக்கு ஃபோன் கடைக்காரர் வந்து இது பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எனக்கு உடனே வேணுமேன்னு கேட்கும்போது அப்போனா வேறு இடம் பார்த்துக்கோங்க மேடம் அப்படின்வாங்க. சரிங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுங்க, என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட நம்பரை கொடுத்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாட்டி ரேவதி 2 பேருமே கோவிலுக்கு வருவாங்க. அப்போ பூசாரி வந்து திடீர்னு சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. எனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்கவே இல்லை அப்படின்வாங்க. என்ன குறை வச்ச சாமி அப்படின்னு வந்து பாட்டி கேட்பாங்க. எனக்கு கும்பாபிஷேகம் நடக்காமல் இருக்குது, அதை ஏன் இன்னும் நடத்தலை அப்படின்னு வந்து கேட்கும்போது பாட்டி வந்து சொல்லுவாங்க, நான் இந்த கும்பாபிஷேகத்தை சீக்கிரமாக பண்ணணும் தான் பண்ணிட்டு இருந்தோம், திடீர்னு எதிர்பாராத விதமாக என்னோடய ஒரே பொண்ணு இறந்து போயிட்டா, அதனால தான் நாங்கள் இதை பண்ணவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்ட பூசாரி வந்து, ஏன் இது வந்து ஊர் பிரச்சனை கிடையாது, அது உன்னோட தனிப்பட்ட பிரச்சனை, நீ கும்பாபிஷேகத்தை நீ நடத்தியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு அப்படின்னா நான் உடனே நடத்திடுறேன் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பூசாரியும் மலை ஏறிடுவார். அதுக்கப்புறம் கண்ணு முழிச்சு என்னாச்சு, ஏதோ ஒரு நல்ல விஷயம் எனக்குள்ளே நடந்த மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஊர்க்காரங்களும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூசாரி கிட்ட கும்பாபிஷேகம் வைக்கணும்னு சாமி சொன்னதாக சொல்லிட்டு இதை பற்றி உடனே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. எல்லாரும் போனதுக்கப்புறம் பாட்டி நேராக பூசாரி கிட்ட போயிட்டு ரொம்ப நன்றி, நான் சொன்ன மாதிரியே சொன்னதுக்கு அப்படின்வாங்க. அதை கேட்ட பூசாரியும் ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காக தானே இப்படி சொல்ல சொன்னீங்க, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, உங்களோட எண்ணம் படி கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்கேருந்து 2 பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ரேவதி வந்து, பாட்டி இது எல்லாமே உங்களோட ஏற்பாடு தானே அப்படிவாங்க. ஒரு நல்ல விஷயம் நடக்கணுன்றதுக்காக போய் சொன்னால் தப்பு இல்லை ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே அங்கேருந்து போவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து கூடிடும். அப்போ பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க, நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே இந்த கும்பாபிஷேகத்தை நடத்தணும், அம்மனே வந்து நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் நம்ம தள்ளி வைக்கக்கூடாது, சீக்கிரமாக பண்ணணும் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அப்பா அங்கே அந்த ஏட்டு வில்லன் இருப்பான் பார்த்தீங்களா, இவங்க வீட்டில் தீட்டு இருக்குது, அப்புறம் எப்படி கும்பாபிஷேகத்தை நடத்துறது அப்படின்வாங்க. அப்போ ஊர்க்காரங்களாம் வந்துட்டு அம்மனே சொன்னதுக்கப்புறம் அது எதையுமே நம்ம பார்க்கக்கூடாது, கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேட்டு பாட்டியும் வந்துட்டு சரி வர தை மாதமே வச்சிடலான்னு சொல்லுவாங்க. உடனே கார்த்திக் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் எல்லாருமே பங்கெடுத்துக்கணும் அப்படின்வாங்க. ஏங்க நீங்கள் வந்து வசதியானவங்க, நீங்கள் பண்ணுவீங்க, நாங்கள் என்னங்க பண்ண முடியும்? அதை கேட்ட கார்த்திக், நீங்கள் பணமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, உங்கள் வீட்டில் தென்னந்தோப்பு இருந்ததுன்னா அதுலேருந்து தேங்காய் கொண்டு வந்து கொடுங்க, வாழை மரம் இருந்ததுன்னா அதுலேருந்து இலையை பூ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் என்னென்ன பூ பழம் இருக்கோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து கொடுங்க அப்படின்வாங்க. அதை கேட்டு ஊர் மக்களும் வந்துட்டு இது ரொம்ப நல்ல ஐடியாவே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த ஏட்டு போலீஸ் வந்து சொல்லுவாங்க, ஏங்க என்னங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்போது எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு வந்து கொடுத்தா அந்த முதல் மரியாதையை எங்களுக்கு கொடுப்பீங்களா, அது உங்களுக்கு தானே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட பாட்டி வந்துட்டு யாருக்கு என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியும், அது எப்போ பண்ணணுன்றதையும் இப்போ கும்பாபிஷேகம் பற்றி பேசிகிட்ருக்கோம், அதை பற்றி மட்டும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் இந்த கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்கணும்னு நீங்கள் எங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்வாங்க. ஊர்க்காரங்களும் பார்த்தீங்கன்னா எழுந்து கார்த்திக்கு கண்டிப்பாக இதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு வந்து சத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. எல்லாருமே அங்கேருந்து போனதுக்கப்புறம் ரேவதி பாட்டிக்கிட்ட எதுக்காக கார்த்திக் எல்லாருக்கிட்டையும் சத்தியம் கேட்டாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாட்டி வந்துட்டு அது உனக்கு போக போக தெரியும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. அந்த விரும்பினால எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தானேப்பா நீ வாங்கியிருக்க சத்தியம், அது எனக்கு நல்லாவே தெரியுது கார்த்திக் அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த சிவனாண்டி அவங்க சித்தப்பா ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த கும்பாபிஷேகம் நடக்க போகிறத பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அது எப்படி தீட்டு இருக்கும்போது நடக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா நவீன் துர்கா ரெண்டு பேருமே வருவாங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்க ரெண்டு பேருமே வம்பு இழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நவீன் செமையாக டென்ஷன் ஆகிட்டு சிவனாண்டி அடிக்கிறதுக்காக போவாங்க.
அப்போ வெயிட்டர் வந்து உங்களுக்கு என்ன சார் வேணும்னு கேட்பாங்க. உடனே சிவனாண்டி வந்துட்டு அவருக்கு சூடு சொரணை எல்லாமே கொஞ்சம் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே நவீன் செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு யாரை பற்றி இப்படி பேசுகிற, இதுக்கு முன்னாடி நீ அந்த வீட்டாண்ட வந்து அசிங்கப்பட்டதெல்லாம் உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பலார்னு அறைய வாங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டு அப்படியே வெளியே வந்துடுவாங்க. அந்த இடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா சந்திரா ஈஸ்வரி வருவாங்க.
என்ன இது கொஞ்சம் கூட டீசென்சி இல்லாமல் வெளியில் வந்து இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு பப்ளிக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிவிட்டு ஒழுங்கு மரியாதையே போங்க அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டி வந்துட்டு ஈஸ்வரி இவ என்ன சொன்னா தெரியுமா, எங்கள் அத்தை வருவாங்க, அவங்கக்கிட்ட நீ பேசிப்பார், என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணேன்னு தெரிஞ்சது அவங்க துப்பாக்கி எடுத்து சுட்டுடுவாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டு நவீன் அத்தை நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்வாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி யாரை பார்த்து அத்தைன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு அறைய போவாங்க. துர்கா பார்த்தீங்கன்னா கையை தடுத்துருவாங்க. இதனால் ஈஸ்வரி ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்.
ராஜ.
ராஜராஜன், மயில், கார்த்திக், ரேவதி எல்லாருமே பேசிகிட்டு இருப்பாங்க. மயில் வந்து சொல்லுவாங்க, என்ன மாமா இந்த விஷயம் வந்து தேவையில்லாத பிரச்சனையாகும் போல இருக்கே, நம்ம எதிர்பார்க்காத புது ஒரு பிரச்சனை வந்திருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ராஜராஜனும் ஆமாம் இதை நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு வேளை இதில் சந்திராவும் இருப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் வந்துட்டு இந்த பிரச்சனையை நம்ம பெருசாகாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மயிலும் வந்துட்டு ஆமாம் சகல, இந்த பிரச்சனை மட்டும் பெருசாகிடுச்சின்னு வச்சுக்கோயேன், துர்காவை நிரந்தரமாக பிரிக்கிறதுக்காக அந்த சந்திரா இதை பண்ணிகிட்ருக்காங்கன்னு எனக்கு தோணுது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் இது வந்து நம்ம பெருசாகாமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஏன்னா அந்த சிவனாண்டி மேலே கையை வச்சுருக்காங்க, அதனால் அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, அதனால் பிரச்சனை எதுவும் வராமல் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்வாங்க. மயிலும் வந்துட்டு ஆமாம் அவங்கள பாதுகாப்பாக இருக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோட என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர்.